செல்வி ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செல்வி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில தவறுகள் அவங்களுடைய பையனால் பாக்யாவுடைய வீட்டில் நடந்துருச்சு. பட் அவங்களுக்கும் அதில் எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாதுங்க. பட் இதை வந்து அந்த வீட்டில் இருக்கிற யாருமே என்ன பண்ணலை, புரிஞ்சுக்கலை. எழில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லவ் பண்ணது சரிதான், ஆனால் அவர் வந்து எதுவுமே அந்தளவுக்கு சொல்லலை. இனியாவோட வயசில் வந்து லவ் அப்படின்றது ரொம்ப காமனான ஒரு விஷயம், அதுக்கு எதுக்கு எல்லாரும் இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கரெக்டாக தான் பேசுகிறாரு. பட் அதற்கும் பாட்டி என்ன சொல்லிட்டாங்க, நீ வந்து இங்கே பாரு, உன் தங்கச்சியோடைய வாழ்க்கையும் ஒரு படம் மாதிரி பார்க்காத, அவளை வந்து யார் வந்து கேட்டாலும் கட்டி வச்சிருவியா, நம்ம வீட்டில் தூத்து தொடச்சி மாப் போடுறவாவா அவள், நம்ம சம்பளம் கொடுக்கலன்னா அவளுக்கெல்லாம் சாப்பாடே கஷ்டமான ஒன்று, அவள் வீட்டில் போய் இவள் வாழ போகிறேன்னு சொல்கிறா, நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பண்ணிட்டாங்க, எழில அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் மற்ற எல்லாரையுமே ஆஃப் பண்ணுறாங்க. இதில் செழியன்லாம் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டு. செழியன் வந்து உண்மை தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அண்டர் பெல்ட்டி செல்வியை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, ஆகாஷையும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் கௌரவம், நம்மளுடைய ஸ்டேட்டஸ்க்கு அவங்கெல்லாம் வந்து என்னது ஈக்குவல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராகவே பேசுகிறாங்க. ஸோ கோபிநாத்தும் அப்படி தான் சொல்கிறாரு, இந்த வீட்டில் தூத்து தொடச்சி மா போடுறால ஒருத்தி, அவளுடைய பையனை போய் இவ லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்பவே கோவப்படுறாரு. ஸோ ஒருத்தருடைய வேலையை வச்சு தான் ஒரு மனுஷனுக்கான மதிப்பு அடையாளம் கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது இப்படி ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வேதனையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இப்படி ஒரு விஷயம் இன்னுமே மாறலையா அப்படின்றது நினப்பு தான் நமக்கு வந்து வருது. அந்த பையன் வந்து கலெக்டரேட்டுக்கு படிக்கிறான். ஸோ அவன் வந்து நார்மலாக ஒரு நார்மல் படிப்பெல்லாம் படிக்கலை, கலெக்டருக்கு செலக்ட் ஆகி கலெக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிற ஒரு பையன். அந்த பையனுக்கே வந்து இப்படி ஒரு நிலமை. அவங்க அம்மாவோடைய வேலையை வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை கேலி பண்ணுறாங்க. ஒருவேளை ஃப்யூச்சரில் அந்த பையன் ஒரு பெரிய கலெக்டரான அப்போ கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்றது நமக்கு புரியலைங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்து அப்போவும் அப்படி தான் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட ஆட்களுக்கு மத்தியில் நாம் மாறிக்கணும் அப்படின்றது தான் ஒரு பொதுப்படையான அறிவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஆகாஷ்க்கு வந்து இந்த உண்மைகள் எதுவும் தெரியாது. பட் வீட்டில் இங்கே பூகம்பம் வெடிச்சிருச்சு. கோபிநாத் வந்த உடனே சொல்லி கொடுத்துட்டாரு. அதுவும் பாக்கியாவை வர வச்சு இனியாவை பற்றின விஷயங்களை முதல்ல சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட முடியாது, அதுக்காக இனியாவை அவனுக்கு கல்யாணம் பண்ணியும் கொடுக்க முடியாது. ஸோ என்ன பண்ணணும், இப்போ வந்து நம்ம கண்டிப்பாக சத்தம் போட்டு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் என்ன பண்ணார், பிரச்சனைகளை பெருசாக்கி விட்டுருக்காரு. இப்போ பாக்கியா வந்து சொன்னதுலேருந்து அதிர்ச்சியாக மட்டுமே இருக்கிறாங்களே தவிர அவங்க வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஆகாஷ் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அண்டு இனியா மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கையை ரெண்டு பேரும் காப்பாற்றலை அப்படின்ற வருத்தம் தான் பாக்கியாவுக்கு. பாக்கியா மற்றபடி இனியாவையோ ஆகாஷையோ கண்டிப்பாக எதுவும் நினைக்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியும். ஏன் அப்படின்னா பாக்கியா வந்து அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது. அவங்க எப்போவுமே எல்லாமே சமம், எல்லாருமே ஈக்குவல் அப்படின்னு நினைக்கிறவங்க. இதற்கு முன்னாடி தன்னுடைய கணவராலேயே வந்துட்டு பெருமளவில் அசிங்கப்படுத்தப்பட்டு அவங்க வந்து ரொம்ப பின்னால் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு பொண்ணு தான் பாக்கியா. ஸோ அவங்களுக்கு வந்து செல்வியோடைய வேதனை, அவங்களுடைய குடும்ப கஷ்டம் என்ன அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். செல்வி வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய பையனை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அதற்காக அவங்க வந்து வேறு எந்த விதமான ஒரு தப்பான தொழிலோ எதுவுமே அவங்க வந்து பண்ணலை. நேர்மையாக உழைக்கிறாங்க. ஒரு வீட்டில் வீட்டு வேலை செஞ்சாலும் அதுவும் வந்து ஒரு நேர்மையான வேலை தான். அப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்து தன்னுடைய பையனை இன்றைக்கி கலெக்டர் வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுடைய மற்ற ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கூட ஆசை பாசம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் இந்த பையனை கலெக்டர் ஆக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து தன்னுடைய பையனுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க செல்வி. ஸோ செல்விக்கு இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான், இல்லைன்னு சொல்லலை. பட் செல்வி வந்து அவங்களையும் தன்னுடைய பையனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா ஏன் அவங்க வந்து அவ்வளோ பெரிய ஆளுங்க அப்படின்னா அவங்கள வந்து லவ் பண்ணவே கூடாதா, அப்படிப்பட்ட ஒரு பையனை வந்து இனியா கல்யாணமே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அது வந்து கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அது வந்து ரொம்பவே நார்மல் தான். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க தான் செய்யும். அப்படி நடக்கிற விஷயத்தில் எந்த விதமான தவறுமே கிடையாது. ஸோ இவங்க மேலே தான் தவறுகள் இருக்குதே தவிர அவங்க அந்த பிள்ளைங்க ரெண்டு பேர் மேலேயும் எந்த விதமான தவறுமே கிடையாதுங்க. ஸோ இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ணுற விஷயங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அப்போ அந்த பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுற விஷயங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லி தானே அவங்களும் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு பிரச்சனைகள் நாளுக்கு நாள் என்ன ஆகிக்கிட்டு இருக்குது, வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பிள்ளைங்களுக்குள்ளேயே வந்துட்டு பிரிவினையை வந்து என்ன பண்ணுறாங்க, சொல்லி கொடுத்தே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப உயர்ந்தவங்க, நம்ம தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி வளர்க்கும் போது அப்படிப்பட்ட அந்த சமூகத்தை வந்து உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற கேரக்டர் தான் பாக்கியா. ஸோ பாக்கியா இவங்கள மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பட் பேச்ச ஆரம்பித்ததுலேருந்தே பாக்கியா எந்த ஒரு பதிலுமே சொல்லலை, அப்படி ஒரு மௌனமாக இருக்கிறாங்க. இந்த மௌனத்துக்கு என்ன அறிகுறி, அதற்கு என்ன பதில் அப்படின்றத இதற்கப்புறம் பாக்கியா சொன்னால் மட்டும்தான் தெரியும்.
ஸோ அந்த அளவுக்கு பாக்கியா என்ன பண்ணிட்டாங்க, எந்த ஒரு வார்த்தையும் பேசலை, கம்முன்னு இருக்கிறாங்க. ஏன் அவங்க அத்தை ஈஸ்வரி வந்து இடையில இடையில திட்டுறாங்க, இங்கே பாரு இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், நீ மட்டும் சரியாக இருந்திருந்த அப்படின்னா இனியா இன்னைக்கு இப்படி ஒரு தப்பை பண்ணியிருப்பாளா? ஏன்னா இனியா வந்து நாளுக்கு நாள் எப்போவுமே என்ன பண்ணுவா, அவள் வந்து இந்த செல்வியை வந்து நீ என்ன பண்ணுவ, எப்போ பார்த்தாலும் உன்னுடைய வேலையாள் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தாண்டி அவளை ஏதோ உன் கூட பிறந்தவ மாதிரி நீ என்ன பண்ணுவ, ட்ரீட் பண்ணிகிட்டு இருந்த. இந்த விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்து தான் இனியா வந்து நம்ம தகுதியும் அவங்க தகுதியும் ஒன்றுன்னு நினச்சிட்டா போல. அப்படி நினச்சி தான் அந்த பையனை என்ன பண்ணியிருக்கா, அவள் லவ் பண்ணியிருக்கா. இன்னைக்கு வந்து அவள் அந்த தவறை பண்ணியிருக்கா அப்படின்னா அதற்கு ஒரு முதன்மையான காரணம் நீதான் பாக்கியா அப்படின்னு சொல்லி பாக்கியா கிட்ட அப்படி கத்துறாங்க ஈஸ்வரி. ஸோ இதில் வந்து பாக்கியாவுடைய தவறு எதுவுமே கிடையாது அப்படின்றது ஈஸ்வரிக்கு ரொம்ப நல்லா தெரியும். தெரிஞ்சாலும் அந்த கிழவிக்கு என்ன அப்படின்னா, எப்போவுமே பாக்கியா வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த கிழவி விடவே விடாது இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து அதுவும் ஒரு பெருமளவில் ஒரு காரணம் கிடச்சிருக்குது. பல நாளுக்கு அப்புறம் சும்மா கிடந்த வாய்க்கு வெல்றதுக்கு மெத்தலை கிடச்சா எப்படி அப்படின்ற மாதிரி தான் இப்போ அந்த கிழவி என்ன பண்ணுதுன்னா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இனியாவும் என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. எல்லாரும் போய் அடித்து கேட்குறாங்க, சத்தம் போட்டு கேட்குறாங்க. ஆனால் இனியா இப்போ வரைக்கும் வாயவே திறக்கலை. ஸோ இப்போ இனியா வந்து என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்காக அவங்க வந்து குரல் கொடுக்க போகிறாங்களா? நான் வந்து ஆகாஷை தான் லவ் பண்ணுறேன், ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லி இனியா வந்து ஒரு ஸ்ட்ராங்காக போல்டாக நிற்க போகிறாங்களா? அப்படி இல்லை இதற்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இனியா எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இனியா எப்போவுமே பொய் தான் பேசுவாங்க. கடைசியில் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க செஞ்ச தப்புகளெல்லாம் மறைச்சி கூட வந்தவங்கள மாட்டி விட்டுட்டு இனியா தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்பையும் அதே மாதிரி ஆகாஷை மாட்டி விட்டுட்டு நழுவ போகிறாங்களா? அப்படி இல்லை இந்த விஷயத்தில் ஹானஸ்ட்டாக உண்மைகளை ஒத்துக்கிட்டு ஆகாஷ்காக அவங்க போராட போகிறாங்களா அப்படின்றத தான் நம்ம இதற்கப்புறம் பார்க்க போகிறோம். இப்போ இதற்கப்புறம் பாக்கியா வந்து இனியாவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இப்போதைக்கு கண்டிப்பாக கல்யாணம் அப்படின்ற விஷயத்த பண்ணி வைக்கவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது வரைக்கும் ஆகாஷும் படிப்பை முடிக்கணும், நீயும் படிப்பை முடித்து ஒரு வேலைக்கு போய் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்ற விஷயத்தை தான் பாக்கியா சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பிரித்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் ஈஸ்வரி பாட்டி ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. கோபிநாத்க்கும் செழியனுக்கும் நம்ம பாக்கியா கண்டிப்பாக புரிய வச்சுருவாங்க. இப்போ வந்து பாக்கியா என்ன சொன்னாலும் அதை கோபிநாத் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ அதை பயன்படுத்தி பாக்கியா கண்டிப்பாக கோபிநாத்துடைய மனசை மாற்றுவாங்க.
ஸோ கண்டிப்பாக இதற்கப்புறம் வந்துட்டு ஆகாஷ் தான் இனியாவுக்கு ஜோடி அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக தீர்க்க தெளிவாக ஆகிடுச்சு. பட் எப்படி கொண்டு வர போகிறாங்க, இந்த பிரச்சனைகளெல்லாம் பாக்கியா எப்படி கடந்து வர போகிறாங்க, இனியா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி சமாளிக்க போகிறாங்க, ஆகாஷை எப்படி கைப்பிடிக்க போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்றதுனால இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்மளால் கணிக்க முடியல. ஸோ எப்போ கல்யாணம் நடக்கும், அதே மாதிரி கோபிநாத் பாக்கியாவை எப்படி ஏற்றுக்க போகிறாரு, கோபிநாத் ஏற்றுக்கிட்டாரு, பட் பாக்கியா எப்படி வந்து அவரை திரும்ப ஏற்றுக்க போகிறாங்க? கண்டிப்பாக பாக்கியா வந்து கோபிநாத்தை ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் இந்த கதைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வரும். கண்டிப்பாக இறுதியில் பாக்கியலட்சுமி கோபிநாத்தோடைய வாழ்ந்தாகணும் அப்படின்றது தான் கான்செப்ட் கொண்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பெண் வந்து தனியாகவே இருந்தாலும் அவங்களால வாழ முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை சிங்கிளாகவே வச்சு எபிசோடை முடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ வரைக்கும் எந்தவித ஐடியாவும் இல்லை. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்துட்டு பாக்கியாவுக்கு வந்து ஜோடியாக ஆக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.